மொத்த சென்னையை கிளம்பி வந்தால் கூட தர அளவுக்கு ஸ்டாக் வச்சுருக்காங்க. உங்களுக்காகவே காம்பாக்டாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடுக்குறாங்க. வெறும் 1300 ரூபாய்க்கு. 3 பேர் உட்காரக்கூடிய இந்த சோஃபா குஷன் சோஃபா வெறும் 4100 ரூபாய்க்கு உங்களுக்கு கிளாத் போட்டு வந்து கொடுக்குறாங்க. வந்து ஒரு கட்டில் வித் மேட்ரஸ் வந்து வாங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா பெஸ்ட்டு ஆப்ஷன் இது. அப்படியே வந்து 5 சீட்டராக எடுக்கிறீங்க, 2 சிங்கிள் ஒரு 3 சீட்டரோ சேர்த்து எடுக்கிறீங்க, 12,800 ரூபாய்க்கு வித்தவுட் குஷனில் வந்து கொடுத்து சோஃபா செட்டு, மேட்ரஸு, கட்டில், ட்ரெஸ்ஸிங் டேபிள், சோஃபா, அந்த உடன் sofa set, wardrobe, 3 seater sofa அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஓப்பனிங் ஆஃபராக பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. யாருமே தர முடியாத ப்ரைஸு அடித்து சொல்கிறேன். இந்த ப்ரைஸுக்கு வந்து சென்னையில் மேக்ஸிமம் வாங்கவே முடியாது. ஹாய் கேஸ், welcome back. நான் உங்கள் Multi Siva. நம்ம இங்கே வந்து shivaji furniture தாங்க வந்திருக்கோம். shivaji furniture நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். Trichy, Coimbatore, Salem இதை தொடர்ந்து வந்து சென்னையிலையும் thiruverkaduல புதுசாக பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் வந்திருக்கோம். ஓப்பனிங் ஆஃபராக ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. யாருமே தர முடியாத விலையில் பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், எல்லா ஃபர்னிச்சரையும் வரிசையாக உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கோம். எல்லாமே வந்து ஆஃபருங்க, எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்க. பெரிய ஃபேக்ட்ரி இது. இந்த பெரிய குடோனில் ஏகப்பட்ட ஸ்டாக் ரெடி ஸ்டாக் வந்து வச்சிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டாக என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வீட்டுக்கு வந்து ஒரு furniture வாங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க போகலாம். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா வெறும் 4500 ரூபாங்க. 3 பேர் உட்காரக்கூடிய இந்த சோஃபா குஷன் சோஃபா வெறும் 4500 ரூபாய்க்கு உங்களுக்கு கிளாத் போட்டு வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சோஃபா உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது. மொத்த சென்னையை கிளம்பி வந்தால் கூட தர அளவுக்கு ஸ்டாக் வச்சுருக்காங்க. இந்த வார்ட்ரோப் உட்டன் ஃபினிஷில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வச்சு உள்ள ட்ரா வச்சு லாக்கு எல்லாமே போட்டிருக்கு. இந்த குவாலிட்டியான வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே இருக்குது. டைல்ஸ் பேட்டர்னில் கூட வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இதே உங்களுக்கு 3 டோராக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 8800 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 டோர் வந்துடும். உங்களுக்கு ட்ரெஸ் செல்ஃப் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு ட்ரா இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு தனித்தனியாக 2 லாக் வந்துடும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக கொடுத்து உங்களுக்கு கலர் ஆப்ஷனோடு கொடுத்து உங்களுக்கு 8800 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டாக் வச்சுருக்காங்க. அப்படியே இங்கே உட்டன் சோஃபா, நிறைய பேருக்கு உட்டனில் சோஃபா செட்டு வீட்டுக்கு வாங்கணும்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, ஆசையும் பட்டுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி சோஃபா செட்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃபும் வரும், பார்க்குறதுக்கும் வீட்டில் போட்டிங்கன்னா அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி அழகான சோஃபாவில் நிறைய டிசைன்ஸ்லாம் கொடுத்து உங்களுக்கு குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சோஃபா செட்லாம் பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் உங்களுக்கு அப்படியே வந்து 5 சீட்டராக எடுக்கிறீங்க, 2 சிங்கிள் ஒரு 3 சீட்டரோ சேர்த்து எடுக்கிறீங்க, 12,800 ரூபாய்க்கு வித்தவுட் குஷனில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு குஷன் வேணுனாலுமே வச்சுருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக் வச்சுருக்காங்க. குஷனோட வேணும்னா அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். ஸோ இந்த சோஃபா செட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டாக் வச்சுருக்காங்க. ரெடியாகவே இருக்குது, வந்து உடனே வாங்கிட்டு போகலாம். நிறைய வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. சில பேர் வீட்டில் வந்து இடம் பார்த்தாது காம்பாக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்காகவே காம்பாக்டாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடுக்குறாங்க. வெறும் 1300 ரூபாய்க்கு இந்த டைல்ஸ் பேட்டர்னில் உள்ள இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து 1300 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டாக் பாருங்கள், அப்படியே உள்ளே வாங்க, இங்கே பாருங்கள், இந்த சைடு ஒரு 50 இருக்குது. இந்த சைடு பாருங்க, ஏகப்பட்ட இது வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரெடி ஸ்டாக்கே வந்து நிறைய வச்சுருக்காங்க. உடனே கிளம்பி வந்தீங்கன்னா அப்படியே அள்ளிட்டு போகலாம். இதுலேயே ஹையர் ரேஞ்சு கூட உங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளாக ரெடி ஸ்டாக் நிறையவே இருக்குது. ஸோ நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து கட்டில் வித் மேட்ரஸ். உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு கட்டில் வித் மேட்ரஸ் வந்து வாங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா பெஸ்ட்டு ஆப்ஷன் இது. 10,000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மேட்ரஸ் கொடுத்துருவாங்க, ஒரு கட்டில், உடன் கட்டில். இந்த கட்டிலோட கட்டில் வித் மேட்ரஸ் வெறும் 10,000 ரூபா. 3 பேர் நல்லா தாராளமாக படுக்கக்கூடிய இந்த கட்டில் வந்து 10,000 ரூபாய்க்கு கட்டில் வித் மேட்ரஸோட வந்து கொடுத்துருக்காங்க. கட்டிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டாக் இருக்குது, உள்ளேயும் நிறைய ஸ்டாக் இருக்குது, ஏகப்பட்ட ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே மேட்ரஸ் மட்டும் எனக்கு தனியாக வேணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த மேட்ரஸ் உங்களுக்கு வந்து வெறும் 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 3 பேர் படுக்கக்கூடிய இந்த மேட்ரஸ். எனக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், நல்ல திக்னஸில் நல்ல ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து உங்களுக்கு 5800 ரூபாங்க. தாராளமாக படுக்கலாம் 3 பேர். ஸோ இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து வெறும் 5800 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த கார்னர் சோஃபா. ஸோ எங்கள் வீட்டுக்கு வந்து காம்பேக்டாக ஒரு கார்னர் சோஃபா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கார்னர் சோஃபா, இதுலேயுமே கலர் ஆப்ஷன் இருக்குது. கிளாத்து போட்டு உங்களுக்கு குஷனோட வந்து வெறும் 11,800 ரூபாய்க்கு இந்த சூப்பரான கார்னர் சோஃபா வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய furniture இருக்குங்க. அண்ணன் கூட இப்போ பார்த்துட்டு போனாங்க. சோஃபா எப்படின்னா இருக்குது? நல்லா இருக்குது, சூப்பர்ண்ணா. ஸோ இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 11,800 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய ஃபர்னிச்சர்கள், சோஃபா செட்டு, மேட்ரஸ்ஸு, கட்டிலு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், சோஃபா, அந்த wooden sofa set, wardrobe, 3 seater sofa அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஓப்பனிங் ஆஃபராக பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. யாருமே தர முடியாத ப்ரைஸு. அடித்து சொல்கிறேன், இந்த ப்ரைஸுக்கு வந்து சென்னையில் மேக்ஸிமம் வாங்கவே முடியாது. இந்த ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. உடன் பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்காங்கன்னு சொல்லி. நம்ம பார்த்த ஒவ்வொரு பொருளையுமே ரெடி ஸ்டாக்காக நிறைய வச்சுருக்காங்க. வந்து நீங்கள் அள்ளிட்டு போகலாம். அவங்களே எல்லா இடத்துக்கும் டெலிவரி பண்ணுறாங்க. அடிஷ்னல் சார்ஜஸ் இருக்கும். ஸோ நிறைய ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது. உடனே ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்த்தது இல்லாமல் ஆஃபர் furniture தாங்க. இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு மினிமம் பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வேறு வெரைட்டி வேணாலும் சோஃபாலையும் வேறு வெரைட்டி இருக்குது, வார்ட்ரோப்லேயும் வேறு மாடல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இங்கே பாருங்கள், எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குது. கட்டில்லையும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதில் ஹையர் ரேஞ்ச் வேணாலும் கட்டிலும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உடன்லேயே வந்து கார்னர் சோஃபா இந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு. உங்களுக்கு நம்ம பார்த்தது எல்லாமே ஆஃபரில் உள்ள ஃபர்னிச்சர்ஸ். அது இல்லாமல் இன்னும் நிறைய ஃபர்னிச்சர்ஸ்லாம் இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃபர்னிச்சரை எடுத்துகிட்டு போங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாம் மீடியாக்லேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thank you, bye.